அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை ஒரு நாள் கழிந்தது. கமலம், அந்த கூஜாவிலே தண்ணீர் எடுத்தா, வெற்றிலை செல்லம் எங்கே? வச்சது வச்ச இடத்திலேயே இருந்தால் தானே என்று முணுமுணுத்தார் முருகதாசர். கையில் இருக்கும் கோரைப்பாயை விரிப்பதே ஒரு ஜால வித்தை. நெடுநாள் உண்மையாக உழைத்தும் பென்ஷன் கொடுக்கப்படாததால் அது நடு மத்தியில் இரண்டாக கிழிந்து ஒரு கோடியில் மட்டும் ஒட்டிக்கொண்டு இருந்தது. அதை விரிப்பது என்றால் முதலில் உதறி தரையில் போட்டுவிட்டு கிழிந்து கிடக்கும் இரண்டு துண்டுகளையும் சேர்த்து பொருந்த வைக்க வேண்டும். அதுதான் பூர்வாங்க வேலை. பின்பு விடுதலை பெற முயற்சிக்கும் அதன் கோரை கீற்றுகள் முதுகில் குத்தாமல் இருக்க ஒரு துண்டையோ அல்லது மனைவியின் புடவையையோ அல்லது குழந்தையின் பாவாடையையோ எதையாவது எடுத்து மேலே விரிக்க வேண்டும். முருகதாசரை பொறுத்தவரை அது அவரது புனைப்பெயர். அது இரண்டு பேர் செய்ய வேண்டிய காரியம். மறுபடியும் கமலா என்று கூப்பிட்டார். சமையல், உக்கரான, ஸ்நான அறை மூன்று நான்கு கட்டுகள் தாண்டி துண்டாக அலாதையாக இருப்பதால் இவருடைய பாய் விரிப்பு கஷ்டங்கள் அந்த அம்மையாருக்கு எட்டவில்லை. சென்னையில் ஒட்டுக்குடித்தனம் என்பது ஒரு ரசமான விஷயம். வீட்டு சொந்தக்காரன் குடியிருக்க வருகிறவர்கள் எல்லோரும் திருக்கழுக்குன்றத்து கழுகு என்று நினைத்து கொள்ளுவானோ என்னமோ. குடித்தனக்காரர் குடியிருக்க இரண்டு ரூம் காலி என்று வெளியில் போடப்பட்டிருந்த போர்டை நம்பித்தான் முருகதாசர் வீடு வேட்டையின் போது அருகே நுழைந்தார். உள்ளே வீட்டின் பாக வசதிதான் விசித்திரமாக இருந்தது. முன்பக்கம் ஒற்றை ஜன்னல் படைத்த ஒரு சிற்றறை, அதற்கப்புறம் எங்கோ பல கட்டுகள் தாண்டி மற்றொரு அறை. அதுதான் சமையல் வகையறாவுக்கு. முதல் அறை படிக்க, படுக்க, நாலு பேர் வந்தால் பேச, இவை எல்லாவற்றுக்கும் பொது இடம். முதலில் முருகதாசர் பொருளாதார சலுகையை உத்தேசித்தே அதில் குடியிருக்கலாம் என்று துணிந்தார். அதனால் தமக்கும் தம் சகதர்மிணிக்கும் இப்படி நிரந்தரமான பிளவு இருக்கும் என்று சிறிதும் எட்டி யோசிக்கவில்லை. மேலும் அவர் யோசிக்கக்கூடியவரும் அல்லர். பக்கத்தில் இருந்த அரிக்கன் விளக்கை எடுத்துக்கொண்டு அவர் சமையல் பகுதியை நோக்கி பிரயாணமானார். இடைவழியில் குழாயடியில் உள்ள வழுக்கு பிரதேசம், அடுத்த பகுதிக்காரர் விறகு கொட்டில் முதலிய விபத்துக்கள் உள்ள பிராட்வேயை எல்லாம் பொருட்படுத்தாது ஒருவாறு வந்து சேர்ந்தார். சமையலறை வாசலில் ஒரே புகை மயம்.
கமலம் என்று கம்மிய குரலில் கூப்பிட்டு கொண்டு உள்ளே நுழைந்தார். உள்ளே புகைத்திரைக்கு அப்பால் இருந்து, வீடோ லட்சணமோ, விறகைத்தான் பார்த்து பார்த்து வாங்கி கொண்டு வந்தியளே, உங்களுக்குன்னு தண்ணியில முக்கி கொடுத்தானா எரியவே மாட்டுதில்லை. இங்கே என்ன இப்போ விறகு வாங்கின சீரை பார்த்து மகிழ வந்துட்டியளாக்கும் என்று வரவேற்பு பத்திரம் வாசிக்கப்பட்டது. தீப்பெட்டியை இப்படி எடு, அதுக்குத்தான் வந்தேன் என்று நடைப்பக்கமாக பின்னோக்கி நடந்தார். இங்கே குச்சியும் இல்லை கிச்சியும் இல்லை, அலமு வெத்திப்பட்டி வாங்க அனுப்பிச்சேன். மண்ணெண்ணெய் விளக்க நீங்க தான் தொடச்சு கொள்ளணும் என்றாள் கமலம். குழந்தையை அந்தையில வெளியிலே அனுப்பிச்சியே, நான் வந்த பிறகு வாங்கிக் கொள்ளப்படாதா என்று அதட்டினார் முருகதாசர். ஆமாம், சொல்ல மறந்தே போயிட்டதே, செட்டியார் வந்து விட்டு போனார், நாளை விடி எண்ணெய் வருவாராம் என்றாள் கமலா. முருகதாசர் இந்த பாசுபதாஸ்திரத்தை எதிர்பார்க்கவில்லை. வந்தா வெறுங்கையை வீசிக்கிட்டு போக வேண்டியதுதான், வர்றதுக்கு நேரம் காலம் இல்லை என்று முணுமுணுத்துக் கொண்டே வெளியேற முயற்சித்தார். அங்கே எங்கே போயிட்டீக? உங்களைத்தான் கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாருங்களே. என்கிட்ட இப்போ துட்டும் இல்லை காசும் இல்லை என்று திரும்பி நின்று பதில் அளித்தார் முருகதாசர். அதுவும் அப்படியா? இன்னா இந்த மொள ஒட்டியிலே மூணு துட்டு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போங்க. வந்ததுக்கு ஒரு வேலையா? அங்கே ஒரு பாடு எழுதி தொலைக்கணும், இங்கே உனக்கு இப்பத்தான் எண்ணெய் புண்ணாக்கு. பகலெல்லாம் என்ன செய்துகிட்டு இருந்தே? இருட்டுன பிறவா எண்ணெய் வாங்குறது? எல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம். சோம்பல் வந்தா சாஸ்திரமும் வரும், எல்லாம் வரும். ஏன் அன்னைக்கு போய் வாங்கிட்டு வரலையா? எல்லாம் உங்களுக்குத்தான். இப்பத்தான் அப்பளக்காரன் வந்து கொடுத்து விட்டு போனான். பிரியமா சாப்பிடுவேளேன்னு சொன்னேன். பின்னே அந்த சின்ன குரங்கு என்ன இன்னும் காணலே. போனா போனதுதான், நீங்க தான் செத்த பாருங்களேன். இவ்வளவிற்கும் அவர் இருந்தால் தானே. விறகு பிரதேசத்தை தாண்டி வழுக்கு பிரதேசத்தை எட்டிவிட்டார். புகையையும் பேச்சையும் தப்பி வந்தால் போதும் என்றாகிவிட்டது. முருகதாசரின் ஆஸ்தான அறையில் ஒரு விசித்திரம் என்னவென்றால், சென்னையில் லைட்டிங் டைம் அட்டவணையை கூட மதிக்காமல் அது இருண்டுவிடும். இம்மாதிரி மண்ணெண்ணெய் நெருக்கடி ஏற்படாத காலங்களில் அந்த அறைக்குத்தான் முதலில் ராத்திரி. ஆனால் எண்ணெய் நெருக்கடி காலங்களில் சிவபிரானின் ஒற்றைக்கண் போன்ற அந்த அறையின் ஜன்னல் எதிர்ப்பக்கம் நிற்கும் மின்சார விளக்கு கம்பத்திலிருந்து கொஞ்சம் வெளிச்சத்தை பிச்சை வாங்கும். கார்பரேஷன் தயவு வரும் வரை ஸ்ரீ முருகதாசர் வேறு வழியில்லாமல் தெருநடையில் நின்று அலமுவின் வருகையை எதிர்நோக்கி இருக்க வேண்டியதாயிற்று.
முருகதாசர் வானத்தை அளக்கும் கதைகளை கட்டுவதில் மிகவும் சமர்த்தர். சாகாவரம் பெற்ற கதைகளும் எழுதுவார். அவர் திறமையை உத்தேசித்து ஒரு விளம்பர கம்பெனி மாதம் முப்பது ரூபாய்க்கு வானத்தை அளக்கும் அவரது கற்பனை திறமையை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டது. அதனால் அவர் வீர புருஷர்களையும் அழியாத சித்திரங்களையும் எழுத்தோவியமாக தீட்டுவதை விட்டுவிட்டு சோயாபீன்ஸ் முதல் மெழுகுவர்த்தி வரையிலும் வெளிநாடுகளிலிருந்து வந்து குவியும் பண்டங்களின் காவியங்களை இயற்றிக்கொண்டு இருக்கிறார். டபாசா வீரிய மாத்திரையின் மீது பாடிய பரணியும் தேயிலை பானத்தின் சுயசரிதையும் அந்த தமிழ் தெரியாத வெள்ளைக்காரனையும் இவர் மீது அனுதாபம் காட்டும்படி செய்துவிட்டன. அதற்காகத்தான் அந்த முப்பது ரூபாய். வீட்டு எதிரில் நிற்கும் மின்சார விளக்கின் உதவியை கொண்டும் பிள்ளை அவர்களால் அலமுவை கண்டுபிடிக்க இயலவில்லை. வெற்றிலை, வேலை, குழந்தை வராத காரணம் எல்லாம் அவரது மனத்தில் கவலையை கொண்டு கொட்டின. நடையிலிருந்து கீழே இறங்கி சந்தின் மூலை வரை சென்று பார்த்து வரலாமா என்று புறப்பட்டார். பக்தி மார்க்கத்தில் ஏகாக்கிரக சிந்தையை பற்றி பிரமாதமாக வர்ணிக்கிறார்கள். மனம் ஒரே விஷயத்தில் லயித்து விட்டால் போதுமாம். பிள்ளை அவர்களை பொறுத்தவரை அவர் இந்த பணம் என்ற மூன்றெழுத்து மந்திரத்தில் தீவிர சிந்தை செலுத்துபவர். பணத்தை வாரி சேர்த்து குபேரனாகிவிட வேண்டும் என்ற எண்ணம் ஒன்றும் இல்லை. கவலை இல்லாமல் ஏதோ சாப்பிட்டோம், வேலை பார்த்தோம், வந்தோம் என்று இருக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ வித்தைகளை எல்லாம் செய்துவிட்டார். அவருடைய குடும்பத்தின் வரவு செலவு திட்டத்தை மட்டிலும் அவரால் எப்பொழுதும் சமன் செய்ய முடியவில்லை. நிதி மந்திரியாக இருந்தால் பட்ஜெட்டில் துண்டு விழுவதற்கு பொருளாதார காரணங்கள் காட்டிவிட்டு உப மானியங்களை தைரியமாக கேட்கலாம். கவலை இல்லாமல் கொஞ்சம் உடம்பில் பிடிக்காமல் கடன் கேட்டு புறப்படுவதற்கு முடியுமா? குடும்ப செலவு என்றால் சர்க்கார் செலவாகுமா? கவலை இருக்கப்படாது என்ற உறுதியின் பேரில் தான் நம்பிக்கை என்ற லட்சியத்தை மட்டும் திருப்தி செய்விக்க சாகாவரம் பெற்ற கதையை எழுதுவதை கொஞ்சம் கட்டி வைத்துவிட்டு இந்த லிப்டன் தேயிலை, காஃபி, கொக்கோ ஆகியவற்றின் மான்மியங்களை அவர் எழுத ஆரம்பித்தார். ஒரு பெரிய நாவல் மட்டிலும் எழுதிவிட்டால் அது ஒரு பொன் காய்க்கும் மரமாகிவிடும் என்று அவர் நெஞ்செழுத்தத்துடன் நினைத்த காலங்களும் உண்டு. இப்பொழுது அது ஒரு நெடுந்தூர லட்சியமாகவே மாறிவிட்டது. முன்பாவது, அதாவது நம்பிக்கை காலத்தில் ஏதோ நினைத்ததை கிறுக்கி வைக்க காகித பஞ்சமாவது இல்லாமல் இருந்தது. அப்பொழுது ஒரு பத்திரிகை ஆபீஸில் வேலை. ஆனால் இப்பொழுது காசு கொடுத்து வாங்காவிட்டால் முதுகில் தான் எழுதி கொள்ள வேண்டும். முருகதாசர் நல்ல புத்திசாலி.
அதனால் தான் முதுகில் எழுதி கொள்ளவில்லை. யாராவது ஒரு நண்பரை கண்டுவிட்டால் போதும், தமது தூர லட்சியத்தை பற்றி அவரிடம் ஐந்து நிமிஷமாவது பேசாமல் அவரை விடமாட்டார். நண்பர்கள் எஸ்பிசிஏயின், அதாவது ஜீவஹிம்சை நிவாரண சங்கத்தின் அங்கத்தினர்களோ என்னவோ, அத்தனையும் சகித்து கொண்டு இருப்பார்கள். சந்தில் திரும்பி பார்த்தால் அலமுவின் ராஜ்யம் நடந்து கொண்டிருந்தது. ஏட்டி, என்ன நீயோ உன் லட்சணமோ என்று ஆரம்பித்தார் முருகதாசர். ஒரு ரிக்ஷா வண்டி ஏற்கால் பக்கத்தில் வண்டிக்காரன் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறான். அலமு ஒரு சுண்டெலி மாதிரி ஜம் என்று மெத்தையில் உட்கார்ந்து இருக்கிறாள். ரிக்ஷாக்காரனுடன் ஏதோ நீண்ட சம்பாஷணை நடந்து கொண்டிருந்தது போலும். ஏட்டி என்றார் முருகதாசர் மறுபடியும். இல்லையப்பா, நீ இனிமே என்ன அலமுன்னு கூப்பிடுவேன் நீயே என்று சொல்லிக்கொண்டே வண்டியிலிருந்து இறங்க பிரம்ம பிரயத்தனம் செய்து கொண்டிருந்தாள். தீப்பெட்டி எங்கிட்டி என்றார் முருகதாசர். கடைக்காரன் கொடுக்க மாட்டேங்கிறானப்பா. கொடுக்காதே போனா நேரே வீட்டுக்கு வராது, இங்க என்ன இருப்பு? அப்படி கேளுங்க சாமி, நம்ம குழந்தைன்னு மிரட்டாம சொல்லி பார்த்தேனுங்க. வீட்டுக்கு வண்டியில கொண்டாந்து விடணும்னு மொண்டி பண்ணுதுங்க. எனக்கு காலுமே சுளுக்கு, அந்த சின்னாம்பயல காணோம் என்று நீட்டிக்கொண்டே போனான் ரிக்ஷாக்காரன். அப்பா, அவன் பங்கஜத்தை மாத்திரம் கூட்டிக்கிட்டு போறானே என்றாள் அலமு. பங்கஜம் எதிர்வீட்டு சப்ரிஜிஸ்ட்ரார் குழந்தை. அது ரிக்ஷாவிலும் போகும், மோட்டாரிலும் போகும். அந்த விஷயம் ரிக்ஷாவுக்குத்தான் புரியுமா, குழந்தைக்குத்தான் புரியுமா? அலமோ, ராத்திரியில குழந்தைகள் ரிக்ஷாவிலே போகப்படாதுட்டி, இறங்கி வா என்று குழந்தையை தூக்கி கொண்டு வாடிக்கை கடைக்காரனிடம் சென்றார் முருகதாசர். பிள்ளை அவர்கள் கடையை எட்டும் முன்பே கடைக்காரன், சாமி, இந்த மாதிரி இருந்தா கட்டுமா? போன மாசத்திலே தீர்க்கலையே, நானும் சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, பாக்கியை முடிச்சு கணக்கு தீர்த்துடுங்க, எனக்கு கொடுத்து கட்டாது, நான் பொழைக்க வந்தவன் என்றான். நானும் பிழைக்க வந்தவன் தான். எல்லாரும் சாகவா வருகிறார்கள்? முன்னே பின்னே தான் இருக்கும். நான் என்ன கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறேனா? போங்க சாமி, அது ஒண்ணுதான் பாக்கி. ரூபா ரெண்டு அஞ்சு நாலு ஆச்சு, எப்ப வரும்? தீப்பெட்டிய கொடு சொல்றேன். பெட்டிக்கு என்ன பிரமாதம், இந்தாருங்க. எப்ப வரும்? எப்பவா? சம்பளம் நாளைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளை இல்லாவிட்டால் திங்கட்கிழமை.
திங்கட்கிழமை நிச்சயம்தானே, நான் சீட்டு கட்டணும் என்றான். சரி பார்க்கிறேன் என்று திரும்பினார் தாசர். பார்க்கிறேன்னு சொல்ல வேண்டாம், நிச்சயமாக வேண்டும். ஒரு கவலை தீர்ந்தது. அதாவது திங்கட்கிழமை வரை. பாதி வழியில் போகையில் அப்பா என்றது குழந்தை. அவர் எதையோ நினைத்துக் கொண்டிருந்ததால் தன்னை அறியாமல் கொஞ்சம் கடினமாக என்ன என்றார். நீதான் கோவிச்சுக்கிறியே அப்பா, நான் சொல்ல மாட்டேன் போ. கோவம் என்னட்டி கோவம், சும்மா சொல்லு. அதோ பார் பல்லு மாமா. முருகதாசரின் நண்பர் சுப்பிரமணிய பிள்ளைக்கு கொஞ்சம் உயர்ந்த பற்கள். அவை வெளியே நீண்டு கொண்டு தமது இருப்பை அனாவசியமாக உலகத்திற்கு அறிவித்துக் கொண்டு இருந்தன. அதனால் அலமு அவருக்கு இட்ட காரண இடுகுறி பெயர் அது. எங்கட்டி? அதோ பார், வீட்டு நடையிலே என்னை இறக்கி விடுப்பா என்று அவரது கையிலிருந்து வழுகி விடுவித்துக் கொண்டு வீட்டுக்கு ஓட ஆரம்பித்தது. மெதுவா மெதுவா என்றார் பிள்ளை. குழந்தையா கேட்கும், மாட்டேன் என்றது. அதற்கப்புறம் ஏகலேபரம். பாவாடை தடுக்கியதோ என்னமோ. அலமு வலுக்கட்டாயமாக அங்க பிரதட்சணம் செய்ய ஆரம்பித்தாள். பிள்ளை அவர்கள் ஓடிப்போய் குழந்தையை வாரி எடுத்தார். ஆனால் இவர் பதட்டத்திற்கு ஏற்ப அங்கு குழந்தைக்கு ஒன்றும் ஏற்படவில்லை. தோளுக்கு மேலே தொண்ணூறு, தொடச்சு பார்த்தா ஒண்ணுமில்லே என்று பாடிக்கொண்டு குழந்தை எழுந்தது. என்ன சார், குழந்தையை நீங்க இப்படி விடலாமா என்று சொல்லிக்கொண்டே சுப்பிரமணியம் அவர்கள் பக்கம் வந்தார். என்ன சார் செய்யட்டும், என்ன சொன்னாலும் கேட்கிறதில்லை என்ற உறுதி மனசிலே ஏறி போயிருக்கு. வெளியே புறப்பட்டாச்சா, அப்புறம் தேடிக்கொண்டு பின்னோட பத்து பேர். இவளை கடைக்கு அனுப்பிச்சுட்டா தாயார். இவ்வளவு நேரம் அந்த ரிக்ஷாக்காரனோட தர்க்கம். என்ன செய்கிறது? வாருங்கள் சார் உள்ளே. ஒன் மினிட், விளக்கை ஏத்திக்கிறேன். குழந்தை அலமு அதற்குள் வீட்டிற்குள் பல்லுமாமா வந்து விட்டார் என்று மெதுவாக உச்சஸ்தாயியில் விளம்பரம் செய்து கொண்டு ஓடிவிட்டாள். குழந்தை துருதுருவென்று வருகிறதே, பள்ளிக்கூடத்திற்காவது அனுப்பக்கூடாதா என்றார் நண்பர். ஆமாம் சார், தொந்தரவு சகிக்கலே, அங்கேதான் கொண்டு தள்ளணும், வயசு கொஞ்சம் ஆகட்டுமே என்று பார்க்கிறேன் என்றார் முருகதாசர் விளக்கு திரியை உயர்த்தி கொண்டே. நேத்து பீச்சுக்கு போயிருந்தேன், சுந்தரத்தை பார்த்தேன் என்று ஆரம்பித்தார் சுப்பிரமணிய பிள்ளை. அந்த ராஸ்கல் வந்துட்டானா? என்றைக்கும் அவன் தொல்லைதான் பெரிய தொல்லையாக இருக்கிறது. இங்கே வந்தான்னா ஆபீஸுக்கு வந்து யாருக்காவது வத்தி வச்சுட்டு போயிடுறது. முன்னே வந்தப்போ என்ன எழவு சொன்னானோ, அந்த ஆர்டிஸ்ட் பதி இருந்தானே, அவனுக்கு சீட் கொடுக்க வழி பண்ணிட்டான் என்று படபடவென்று பேசிக்கொண்டே போனார் முருகதாசர்.
அப்படி பார்த்தா உலகத்திலேயே யார்தான் சார் நல்லவன்? அவன் உங்களை பத்தி ரொம்ப பிரமாதமாக அல்லவா கண்ட இடத்திலெல்லாம் புகழ்ந்து கொண்டிருக்கிறான். சவத்து தள்ளுங்க சார். பேன் பார்த்தாலும் பார்க்கும், காதை அறுத்தாலும் அறுக்கும். அவன் சங்காத்தமே நமக்கு வேண்டாம். நீங்க என்ன சொல்ல வாயெடுத்தீர்கள்? அதுதான் உங்களை பத்தித்தான் ஒரு இங்கிலீஷ்காரனிடம் பிரமாதமாக பேசிக் கொண்டிருந்தான். இவ்வளவுதானா? கதையை எழுதுறேன் அல்லது கத்திரிக்காயை அறுக்கிறேன், இவனுக்கென்ன? அதே சமயத்தில் வெளியிலிருந்து முருகதாஸ், முருகதாஸ் என்று யாரோ கூப்பிட்டார்கள். அதுதான், அவன்தான் வந்திருக்கிறான் போல் இருக்கிறது. பயலுக்கு நூறு வயசு. சைத்தான் நினைக்கும் முன்னால் வந்து நிற்பான் என்பதுதான் என்று முணுமுணுத்தார் முருகதாசர். பிறகு அவர் எழுந்து நின்று வெளியில் தலையை நீட்டி யாரது என்றார். என்ன, நான் தான் சுந்தரம். இன்னும் என் குரல் தெரியவில்லையா என்று உரத்த குரலில் கடகடவென்று சிரித்துக்கொண்டே உள்ளே நுழைந்தார் வந்தவர். அவருடைய சிரிப்புக்கு இசைந்தபடி காலில் போட்டிருக்கும் ஜோடி தாளம் போட்டது. என்ன சுந்தரமா, வா வா, இப்போத்தான் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம், நீயும் வந்தாய். காஃபி போட சொல்லட்டுமா? அலமோ அலமோ என்று உரக்க கூவினார் முருகதாசர். எங்கிருந்தோ என்னப்பா என்று அலமுவின் குரல் வந்தது. அம்மாவை மூணு கப் காஃபி போட சொல்லு, சீக்கிரம் ஆகணும். நீ என்ன பத்திரிகையை விட்டு விட்டாயாமே, இப்பத்தான் கேள்விப்பட்டேன். வயிற்று பிழைப்புக்கு எதில் இருந்தால் என்ன? சீலை பெண் குத்துகிறதும் ஒரு பிசினஸ் ஆக இருந்தது. அதில் ஒரு சான்ஸ் கிடைத்தால் அதையும் விட்டா வைக்கிறது. நான் பத்திரிகையை விட்டுவிட்டா கதை எழுதாமல் இருந்து விடுவேனா? ஒரு பெரிய நாவலுக்கு பிளான் போட்டு இருக்கேன். தமிழன்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் எனக்கு காகிதம் வாங்கவாவது காசு கிடைக்கும். அதில் சென்ட்ரல் ஐடியா என்ன தெரியுமா? நீங்க நேற்று பொருட்காட்சிக்கு போனீங்களாமே என்று பேச்சை மாற்ற முயன்றார் சுப்பிரமணிய பிள்ளை. இந்த விஷயத்தை தொட்டுவிட்டால் முருகதாசர் கீறல் விழுந்த கிராமபோன் பிளேட் மாதிரி விடாமல் திருப்பி திருப்பி அதையே கதைத்து கொண்டு இருப்பார். அப்பா, காஃபி ஆயிடுத்து, நீதான் வந்து எடுத்துக்கிட்டு போகணும், சுடுது என்று சொல்லிக்கொண்டு நிலைப்படி இரண்டு பக்கத்தையும் தொட்ட வண்ணமாய் ஒற்றை காலை ஒட்டி கொண்டு நின்றாள் அலமு.
அம்மா எங்கே? அம்மா சாதத்தை வடிச்சுக்கிட்டு இருக்கா அப்பா. சரி, இதோ வரேன், போ. வா. ஏன் வர்றேன்னா போட்டி உள்ளே, காஃபி ஆறி போயிடும் அப்பா. இதோ ஒரு நிமிஷம் என்று சொல்லிக்கொண்டு உள்ளே சென்றார். மாமா, நீ என்ன கொண்டாந்தே என்று கேட்டுக்கொண்டு சுப்பிரமணிய பிள்ளை மடியில் உட்கார்ந்து கழுத்தில் இருக்கும் நெக்டையை பிடித்து விளையாட ஆரம்பித்தாள் அலமு. அதை பிடித்து இழுக்காதே, மாமாவுக்கு கழுத்து வலிக்கும் என்றார் சுந்தரம் பிள்ளை. வலிக்காதே என்று மறுபடியும் ஆரம்பித்தாள். முருகதாசர் மேல் துண்டின் உதவியால் ஒரு செம்பை ஏந்திய வண்ணம் உள்ளே நுழைந்தார். என்னப்பா மூணு டம்ளர் கொண்டாந்தே, எனக்கு இல்லையா? உனக்கு என்னடி இங்கே, அம்மா கூட போய் சாப்பிடு. மாட்டேன் என்று ஒரு டம்ளரை எடுத்து வைத்துக் கொண்டது குழந்தை. முருகதாசர் காஃபியை ஆற்றி சுந்தரம் கையில் ஒரு டம்ளரை கொடுத்தார். சுந்தரம் வாங்கி மடக் மடக் என்று மருந்து குடிப்பது போல் குடித்துவிட்டு காஃபி வெகு ஜோர் என்று சர்டிபிகேட் கொடுத்தான். மற்றொரு டம்ளர் சுப்பிரமணிய பிள்ளையிடம் கொடுக்கப்பட்டது. மாமா, எனக்கு இல்லையா என்று அவரிடம் சென்று ஒண்டினாள் அலமு. வாடி, நாம் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் என்றார் முருகதாசர். மாமா கூடத்தான் என்றது குழந்தை. சுப்பிரமணிய பிள்ளை கையில் இருந்த டம்ளரில் அலமுவை குடிக்கச் செய்தார். பாதியானதும் போதும் என்றது குழந்தை. இந்தாருங்க சார் என்று மற்ற டம்ளரையும் நீட்டினார் முருகதாசர். வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும் என்றார் சுப்பிரமணிய பிள்ளை. நான்சென்ஸ் என்று சொல்லிவிட்டு குழந்தை எச்சிற்படுத்தியதை தாம் வாங்கிக் கொண்டார் தாசர். நேரமாகிறது, மவுண்டில் ஒரு நண்பரை பார்க்க வேண்டும் என்று எழுந்தார் சுந்தரம். அதற்குள்ளாகவா, வெற்றிலை போட்டுக்கொண்டு போகலாம் என்றார் முருகதாசர். கையில் எடுத்துக்கொண்டேன், நேரமாகிறது, அப்புறம் பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வெளியேறினார் சுந்தரம். கையில் இருந்த புகையிலையை வாயில் ஒதுக்கிவிட்டு சிறிது சிரமத்துடன் தமக்கு நேரமாவதை தெரிவித்துக் கொண்டார் சுப்பிரமணிய பிள்ளை. தொண்டையை சிறிது கனைத்துக் கொண்டு, சுப்பிரமணியம், உங்களிடம் ஏதாவது சேஞ்ச் இருக்கிறதா? ஒரு மூணு ரூபாய் வேண்டும் என்றார் முருகதாசர். ஏது அவசரம்? சம்பளம் போடலே, இங்கு கொஞ்சம் அவசியமாக வேண்டியிருக்கிறது. திங்கட்கிழமை கொடுத்து விடுகிறேன். அதற்கென்ன? பர்ஸை எடுத்து பார்த்துவிட்டு, இப்போ என் கையில் இதுதான் இருக்கிறது என்று ஓர் எட்டனாவை கொடுத்தார் சுப்பிரமணியம். இது போதாதே என்று சொல்லி அதையும் வாங்கி வைத்துக் கொண்டார் முருகதாசர். அப்போ என்று மீண்டும் ஏதோ ஆரம்பித்தார். பார்ப்போம், எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று சுப்பிரமணியமும் விடை பெற்று சென்றார்.
முருகதாசர் தமது ஆஸ்தான அறையின் சிம்மாசனமான பழைய கோரைப்பாயில் உட்கார்ந்து கொண்டு அந்த எட்டனாவை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டு ஆழ்ந்தி இருந்தார். அங்கு என்ன செய்யறீங்க என்று மனைவியின் குரல். நீதான் இங்க வாயேன். கமலம் உள்ளே வந்து அப்பாடா என்று உட்கார்ந்தாள். அவர் கையில் இருக்கும் சில்லறையை பார்த்துவிட்டு இதேது என்றாள். சுப்பிரமணியத்திடம் வாங்கினேன். உங்களுக்கும் வேலை இல்லையா என்று முகத்தை சினுங்கினாள் கமலம். பிறகு திடீரென்று எதையோ எண்ணிக்கொண்டு, ஆமாம், இப்பத்தான் நினைப்பு வந்தது. நாளைக்கு காஃபி பொடி இல்லை, அதை வச்சு வாங்கி வாருங்களேன் என்றாள். அந்த கடைக்காரனுக்காக அல்லவா வாங்கினேன், அதை கொடுத்து விட்டால்? திங்கட்கிழமை கொடுப்பதாகத்தானே சொன்னீர்களாம். அதற்கென்ன இப்பொழுது? போய் சீக்கிரம் வாங்கி வாருங்கள். திங்கட்கிழமைக்கு? திங்கட்கிழமை பார்த்துக் கொள்கிறது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.